dharapuram அருகே ஐநூறு பேர் பங்கேற்ற பவளக்கொடி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கானோர் கண்டு களிப்பு. வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியை அரசு விழாக்களில் நடத்த அனுமதி வழங்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் dharapuram அருகே உள்ள ருத்ராவதி அருள்மிகு ஸ்ரீ ருத்ர விநாயகர் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில் ஆகிய கோவில்களில் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி பவளக்கொடி வள்ளி கும்மி கலை குழுவினர் சார்பில் மாரியம்மன் கோவில் மைதானத்தில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒரே இடத்தில் ஐநூறு கலைஞர்கள் கொங்கு பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருகபெருமானை திருமணம் செய்து வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களை பாடியபடி நடன அசைவுகளுடன் நடனமாடி அசத்தினர். இதை காண குண்டடம், சூரியநல்லூர், மேட்டுக்கடை, சேடப்பாளையம், சோதியம்பட்டி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் வள்ளி கும்மியாட்டத்தை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கு ஆசிரியர் விஸ்வநாதன் தலைமை வகித்தார். வள்ளி கும்மியாட்டத்தை சுபாசினி மற்றும் பவனிதா ஆகியோர் தெரிவிக்கையில், கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மியாட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது. பண்டைய காலத்தில் கும்மியாட்டம் அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையாக இருந்து வந்துள்ளது. காலமாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டே வந்துள்ளது. வைகாசியில் கொண்டாடப்படும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாரி எடுத்து கும்மியடிக்கின்றன. நாட்டுப்புற பாடல்களும் பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் கும்மியடிக்கும் போது பாடப்படுவதுண்டு. அகநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் கும்மி பற்றிய குறிப்புகள் உள்ளது. திரைப்படம், ரேடியோ, தொலைக்காட்சி வளர்ச்சியாலும் மேற்கிந்திய இசையான பேண்டு வாத்தியம், இன்னிசை கச்சேரி போன்றவற்றாலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியது. அழிந்து வந்த கும்மி ஆட்டக்கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில், மேலும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களில் வள்ளி கும்மியாட்டம் கலை பயிற்சியை ஆசிரியர்கள் அளித்து வருகின்றனர். அரசு பள்ளிகளில் வாரம் ஒரு முறை மாணவ மாணவிகளுக்கு வள்ளி கும்மியாட்ட பயிற்சி அளிக்க அரசு அனுமதி வழங்க வேண்டும். வள்ளி கும்மியாட்டம் ஆடுவதன் மூலம் மாணவ மாணவிகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியம் பெறுவர். அதேபோல் தமிழக அரசும் நம்முடைய மாநிலத்தின் இது போன்ற திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். மேலும் அரசு விழாக்களில் வள்ளி கும்மியாட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். இந்த வள்ளி கும்மியாட்டத்தை பத்தாயிரம் பேர் திருப்பூர் பகுதியில் கற்று ஆயிரத்தி எண்ணூறு கோவில் திருவிழாக்களில், பொது நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகளில் வள்ளி கும்மியாட்டத்தை ஆடி வந்துள்ளோம். இந்த பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டத்தை உலகறிய செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும் என இவ்வாறு தெரிவித்தார்.